Nool kaanchi நேயர்களுக்கு இனிய வணக்கம். தோழர்களே, சான்றோர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, பொறுமை என்னும் நகை. பொதுவாங்க நகைன்னு சொல்லும் போதே நமக்கு என்ன நிறைய நகைகள் தோன்றும். ஆரம் இருக்கு, கைக்கு மோதிரம் இருக்கு, கைக்கு வளையல் இருக்குது, செயின் என்று நிறைய நகைகள் இருந்தாலும் பொறுமையை போல ஒரு நகை உலகில் சிறந்ததே கிடையாதுன்னு நம்ம நூல்கள் எல்லாம் சொல்லுங்க. அதான் பொறுமை என்னும் நகை அணிந்து அப்படிங்கிற அந்த இது வருது பாருங்க. இதைத்தான் ஔவையாரும் சொல்றாங்க. இந்த பொறுமை யாருக்கெல்லாம் வேணும்னா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இந்த மனித பிறவி இருக்குது பாருங்க, உலகத்திலேயே சிறந்த பிறவிகள்ல மனித பிறவி வந்து ரொம்ப உயர்ந்ததுன்னு ஔவையார் சொல்றாங்க. அப்படி எழுதியிருக்கிற நூல்களும் இருக்கிறது. அதே போல் அந்த மானிடர்கள் பொறுமையை இழந்தால், மானிடர்களாக பிறந்த நம்ம பொறுமையை இழந்தால் நம்மளுடைய விளைவுகள் என்னவாகும், நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆகும்னு சொன்ன ஒரு நூல் இருக்குதுங்க. அதுதான் இன்னா 40. இந்த நூல் எப்படி என்ன சிறப்பு கொண்டதுன்னு கேட்டீங்கன்னா, துன்பத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட நூல். ஆனா எதுக்காக துன்பத்தை அடிப்படையாக எழுதுன்னா, அந்த துன்பம் வரும் முன் காப்பதற்காக எழுதப்பட்டது. நம்ம அது மாதிரி போன வாரத்துல 4 வரிகள் கொண்ட ஒரு செய்யுள் பார்த்தோம். இன்னைக்கு 4 வரிகள் தான். அதுல இந்த பாடல் வரிகளை சொல்லிட்டு நான் அப்புறம் அதுக்கான விளக்கம் கொடுக்குறேன் பாருங்க. அந்த பாடல் வரிகள்: பார்ப்பரியார் கோழியும் நாயும் புகழின்னா ஆர்த்த மனைவி அடங்காமை நன்கின்னா பாதத்தில் புடவை உடையின்னா வாங்கின்னா காப்பாற்ற வேந்தனுக்குலகு அப்படிங்கிற அந்த செய்யுள் வரிங்க. இப்ப இதுக்கு வந்து தம்முடைய விளக்கமாக பதிவு செய்கிறேன். பார்ப்பரியர் கோழியும் நாயும் புகழினா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பூமியில வந்து பாத்தீங்கன்னா எல்லா உயிர்களும் படைக்கப்பட்டிருக்குது. அதுல ஓர் உயிர் தான் இந்த மானிட பிறவி. இந்த மானிட பிறவிக்கும் பல சிறப்புகள் இருந்தா இருக்குது. அதுக்கு அவர் உவமை எதை காட்டுறாருன்னா, கோழியும் நாயையும் காட்டுறாருங்க இந்த நூலாசிரியர். எப்படி கோழியும் நாயும் இந்த பூமியில வாழத்தான் போகுது, ஆனா ரெண்டும் ஒரு இடத்துல வாழ முடியுமா? கோழியும் நாயும் ஒரு இடத்துல வாழ முடியுமா? கோழிக்குன்னு தனியா ஒரு இடம் இருக்கலாம், நாய்க்குன்னு ஒரு இடம் தனியா இருக்கலாம். இங்க அவரு கோழியும் நாயும் ஒரு உவமையா காட்டுறது யாரை காட்டுறாருன்னா, கோழி என்பது பெண்ணாகவும் குறிப்பிடுகிறார், நாய் என்பது ஆணாக குறிப்பிடுகிறார்.
எப்படி இந்த கோழியும் நாயும் ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்தில் வாழ முடியாது, அதாவது புகழின்னா வாழ முடியாதோ. ஆர்த்த மனைவி நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த ஆர்த்தங்கிறது ஒழிப்புன்னு பொருள் போருங்க. அதாவது ஒழிப்புன்னா சத்தமாக பேசுவது என்று பொருள், அல்லது கத்திக்கொண்டே இருப்பது என்று பொருள். தேவையில்லாத நேரத்துல தேவையில்லாம பேசிக்கிட்டே கத்திக்கிட்டே இருப்பாங்க பாருங்க, அது ஒழிப்புன்னு பொருளுங்க. இந்த மனைவின்னு சொன்ன பாருங்க, இதை வந்து மனைவின்னு படிக்கலாம், இப்படியும் இலக்கியத்துல படிக்கலாம். எப்படின்னா மனை அப்படின்னா இடம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குதுங்க. வி என்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா வினையச்சம், வினை பெயர், ஒரு செயலினால் வரும் வினை என்று பொருள் உண்டு இலக்கியத்துல. அப்படி மனை அந்த இடத்தில் செய்யக்கூடிய செயல்பாடுகள் வினையச்சமாக வந்து அடங்காமை, அதாவது நீங்க சொல்லக்கூடிய சொல் என்ன ஆயிருங்க. இது எப்படி பார்க்கணும்னா, நீங்க ஒரு மனிதனை எப்படி காயப்படுத்தினாலும் அவன் குணமாகி விடுவான். ஆனால் சொல்லால் நீங்கள் காயப்படுத்திட்டீங்கன்னா நீங்க நினைப்பீங்க அவனுக்கு மட்டும்தான் வலிக்குன்னு. ஆனா உண்மை அப்படி கிடையாதுங்க. உங்க சொல்லால பாதிக்கப்பட்ட அவருக்கும் வலிக்கும், உங்களுக்கும் வலிக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே வேண்டாம். அந்த வலி வருவதற்கான காலதாமதம் வேண்டுமானால் ஏற்படலாமே தவிர சொல்லினால் இருவருக்குமே வலி உண்டு. ஆக நீங்க சொல்லக்கூடிய சொல்லை, பேசக்கூடிய வார்த்தையை எப்ப எங்க யார்கிட்ட பேசினாலும் சரிதானே ராஜஸ்தான், சரியாக பேசணும். இல்லை என்றால் அது குத்தினால் இருவருக்குமே வலிக்கும். அதான் அடங்காமை நன்கின்னா அப்படிங்கிறார். பாதத்தில்னா இங்கதாங்க அவரு வீட்டை குறிப்பிடுகிறார். அதாவது ஏன் வீட்டை குறிப்பிடுகிறாருன்னா, இன்னைக்கு ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வீடுங்கிறது ஒருவர் மட்டும் வாழ்வதற்கு பேர் வீடு இல்லை, குடும்பமா சேர்ந்து வாழ்றதுக்கு தான் வீடு. அந்த வீட்டுல கணவன் மனைவி குழந்தைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கத்திட்டே இருந்தாங்கன்னா அது வீடா இருக்குமா? அதை தான் அவர் சொல்றார். அதை தான் அவர் கோழியும் நாயும் என்று குறிப்பிடுகிறார், உவமைப்படுத்துகிறார். அதாவது துன்பத்துக்காக ஒரு நூல் எழுதுனா நம்மளால படிக்க முடியுமா? ஆனா நம்மளையும் படிக்க வைக்கணுங்கிறதுக்காக அப்படி உவமைப்படுத்தி எழுதப்படுகிறது. புடவை, புடவைனா கூர்மைங்க. அதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த சொல் மிக கூர்மையானதுங்க. அதாவது ஒரு சொல் வந்து எவ்வளவு கூர்மையானதுன்னா, நீங்க சொல்லால தாக்கி சிலர் அழுதுருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கேளுங்க அந்த சொல்லின் கூர்மை என்னன்னு அவங்க சொல்லுவாங்க. புடையின்னா வாங்கின்னா, அதை நீ திருப்பி வாங்கிதான் ஆகணும். வாங்கின்னா காப்பாற்றுவதற்கு யாரு அடுத்து இந்த உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அந்த பிரச்சனையை உங்களால தீர்க்க முடியலன்னா நீங்கள் வேந்தனை தேடித்தான் போயாக வேண்டும். இப்போ வேந்தன்னா எப்படி இருக்கணுங்க? உங்களுடைய ரெண்டு பேர்த்தோடைய சிக்கலையும் கேட்டு தீர்வு கொடுக்கிறவராக இருக்கணும். அப்ப இந்த வேந்தனுடைய சிறப்பு என்னன்னு நம்ம அடுத்த பாடல்ல அடுத்த வாரம் கேட்போம். மேற்கொண்டு எங்களுடைய நூல்காஞ்சி சேனல்ல நீங்க இணைஞ்சிருங்க. இது போன்ற அரிய செய்திகளை, அரிய நூல்களை தொகுத்து உங்களுக்கு நாங்கள் தருவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்று சொல்லி உங்களிருந்து அன்புடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.